ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ பிறந்த தினத்தை தொட்டிருக்கின்றாய் அல்லவா? நீ பிறந்த தினமானது எனக்கு மிகவும் பிடித்த தினமாகவும் அமைந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட வாழ்க்கை உனக்கு இனி கிடைக்கும் என்று சொல்கின்றேன், சற்று காது கொடுத்து கேள். இது நாள் வரை உன் வாழ்வில் நீ அனுபவித்த கஷ்டங்களும் துன்பங்களும் ஏராளமாக இருந்த பொழுதிலும் இனி நீ வாழப்போகும் வாழ்க்கை என்பது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாழ்வாக நிச்சயம் இருக்கும். நீ தேவைப்படும் பொழுது பயன்படுத்தப்பட்டாய், தேவை முடிந்த பின் தூக்கி வீசப்பட்டும் இருக்கின்றாய். வீசப்பட்ட இடத்தில் நொந்து போய் அமர்ந்திருக்கின்றாய். அந்த இடத்தில் உனக்கு ஆறுதலாக உன்னை கரம் பிடித்து தூக்கி நான் நிறுத்தியும் இருக்கின்றேன். எந்த பக்கம் பார்ப்பது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாய். யாரை நம்புவது என்று தெரியாமல் இருந்தாய். உன்னுடைய பார்வை எந்த திசையை நோக்கி இருக்க வேண்டும் என்று நான் கரம் நீட்டி காண்பித்தும் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, யாரை நம்புவது இந்த உலகத்தில்? மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்று செயல்படுகின்றார்கள், பேசுகின்றார்கள். எப்படி இவர்களால் இப்படிப்பட்ட நிகழ்வுகளையெல்லாம் சர்வசாதாரணமாக செய்ய முடிந்தது என்று உன் மனதிற்குள் ஏகப்பட்ட கேள்விகளும் இருக்கின்றது. இந்த துன்ப நிலை ஏன் நமக்கு, எதுதான் அடிப்படை காரணமாக இருந்திருக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் சிக்கிக் கொள்வதற்கு என்று காரணம் தெரியாமல் தவித்தபடியும் நிற்கின்றாய். என் அன்பு குழந்தையை நினைவில் வைத்துக்கொள், இந்த முருகன் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்று. உன்னை அப்படியே நான் நிர்கதியாக விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய செயல்களாலும் எண்ணங்களாலும் சில சிக்கல்களில் நீ சிக்கிக் கொண்டுள்ளாய். அப்படியே விட்டுவிட்டு உன்னை வேடிக்கை பார்ப்பது என்னுடைய வேலை அல்ல. அந்த சிக்கலில் இருந்து மீட்டெடுத்து உன்னை வாழ வைப்பதுதான் இந்த முருகனுடைய வேலை. எந்த இடத்தில் நீ ஊமையாக நின்றாயோ அந்த இடத்தில் நீ பேசி இருந்திருக்க வேண்டும். சூழ்நிலை கைதியாக உன்னுடைய கரங்களும் நாவும் கட்டப்பட்டு இருந்தது. பேச வேண்டும் என்று துடித்தாய், ஆனால் பேச முடியாமல் அந்த இடத்தில் நிற்கவும் செய்தாய். அதனால் தான் இவ்வளவு கவலையும் கண்ணீரும் வேதனையும் உன் வாழ்வில் நீ அனுபவிக்க வேண்டியதாய் இருக்கின்றது. இந்த நிலை மாறும் என் குழந்தையே. தேவையில்லாதவைகளை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் விரட்டி விடுவேன். எது உன்னுடைய வாழ்விற்கு தேவையோ அவற்றை உன் அருகில் வைத்து மகிழவும் செய்வேன். நேர காலம் தெரிந்து புரிந்து இனி நீ நடந்து கொள்வாய். யாருக்கு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று புரிந்தும் கொள்வாய். எல்லோரையும் எல்லா விதத்திலும் திருப்திப்படுத்திவிட முடியாது. எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய மனசாட்சிக்கு எது சரி என்று படுகின்றதோ உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ தவறாமல் செய், போதும்.
அதுதான் உன்னுடைய வாழ்விற்கு நலத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். எது கிடைத்தே ஆக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுதான் விலகி செல்கின்றது. எதிலிருந்து விலக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதில்தான் ஈர்க்கப்படவும் செய்கின்றாய். இப்படி ஏருக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கின்றது உன்னுடைய வாழ்க்கை. இனி அப்படி இருக்காது என் குழந்தையே. நீ கேட்டது கிடைக்கும், நீ நினைத்தது நடக்கும். துன்பங்கள் விலகி இன்பங்கள் உன் அருகில் வந்து சேரும். நம்ப முடியாத நிகழ்வுகளெல்லாம் பேரதிசயமாக இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கும். கண்கூடாக பார்த்து கைகூப்பி இந்த முருகனுக்கு நாவார மனமாற நீ நன்றி சொல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.